Puthukulam அணியினர் உள்ள வந்துடலாம்.
எட்டாம் பேர்ல எந்த ஒரு
ஹலோ
ஹலோ. இதனைத் தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடகிழக்குப்பட்டி உங்களது அணியினை தயார் செய்து கொண்டு நம்ம கிரவுண்ட் பக்கம் வந்துடலாம்.
இந்த அணியானது புதுக்குளம் மற்றும் Antony Nagar. Antony Nagar hello Antony Nagar
Toss win by Anthony Nagar அணியினர்.
Antony Nagar Antony Nagar Antony Nagar. ஆமா, வள்ளியூர், வள்ளியூர் ஒன்றியம். ஹலோ. இதை தொடர்ந்து பிள்ளைகுளம், இதை தொடர்ந்து பிள்ளைகுளம், இதை தொடர்ந்து பிள்ளைகுளம். ஐயா குமார் பிள்ளைகுளம். இதை தொடர்ந்து பிள்ளைகுளம் எருக்கலப்பட்டி. இதை தொடர்ந்து பிள்ளைகுளம் எருக்கலப்பட்டி. ஆமா, ஜெயிச்சா அவ்வளவு பேருக்கும் ஆயிரம் ரூபா, ஏழு பேருக்கும் ஆயிரம் ரூபா. ஆமா ஆமா. Hasan, we are all good on Pro Kabaddi players on stage on Pillaikulam. Well and go. Thanks to God. You are coming for the goal. இந்த மேட்சானது விறுவிறுப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆகவே அனைவரும் கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். புறப்படுகிறது பாக்கியநாதபுரம் ஆண்டன் நகர். டெனி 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 உங்களுடைய ஆட்டத்தை ரசிக்க ரசிகர்கள் அதிகப்படியாக உள்ளார்கள். ஆகவே ஆடுகளுக்கு கேட்டுக்கொள்கிறோம். டென்னி தம்பி இங்க பணிலாம் அடிக்கலாமா? ஆமா, டிஃபென்ஸ் மட்டும் இல்லைமா. அடுத்தபடியாக இந்த மேட்ச் முடிந்தபடியாக பிள்ளைகுளம் மற்றும் வடக்கு ஏறுகலைப்பட்டி இரண்டு அணிகள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த மேட்ச் முடிந்தபடியாக பிள்ளைகுளம் மற்றும் வடக்கு ஏற்கலைப்பட்டி அணியின் கேப்டன், பிள்ளைகுளம் அணியின் கேப்டன் பெரியசாமி வீட்டுக்கு போய் சாப்பிட போயிடாருப்பா, நல்லா இருப்பா, வந்திருப்பா தம்பி. ஆமா, உங்க அம்மா இங்க இருக்கா, உங்க அப்பா இங்க இருக்காங்க, நல்லா இருப்பா, வந்திருப்பா. ஆமா, Anthoninagar மற்றும் புதுக்குளம் மோதிக்கொண்டிருக்கிறது. அருமையான விளையாட்டு, விளையாட்டு, அருமையான விளையாட்டு.
ஹலோ. இதனைத் தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் பிள்ளைக்குளம் மற்றும் வடக்கு அணியினர் தயாராக இருக்கும்படி தாங்களுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்க கிரவுண்ட் பக்கத்தில் வந்துடலாம். இதனைத் தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடக்கு அரிக்கிளப்பட்டி நீங்க கிரவுண்ட் பக்கம் வந்துடலாம்.
இதுல ஜெயிக்கக்கூடிய டீமுக்கும் ஒரு மிகப்பெரிய அடுத்தபடியாக ஒரு போட்டி இருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹலோ, விளையாட்டானது விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னாள் கபடி வீரர் நம்முடைய மண்ணின் மைந்தர் நம்முடைய மண்ணின் மைந்தர்
ஹலோ. இதனைத் தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடக்கு அரிக்கிளப்பட்டி, அதனைத் தொடர்ந்து Vattakulam Singampatti.
இந்த விளையாட்டை காண வந்திருக்கும் நம்முடைய மண்ணின் மைந்தர் மகேந்திரன் மற்றும் ராஜா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த விளையாட்டானது விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Hello, half time side sir. Thomas sir கொஞ்சம் ஸ்கோர் சொல்லுங்க. விசில் சார் கொஞ்சம் ஸ்கோர் சொல்லுங்க.
அந்தோணி நகர் பத்து, புதுக்குளம் ஒன்று.
அந்தோணி நகர் அணியினர் பத்து, புதுக்குளம் ஒன்று. Favour of Anthony Nagar.
இந்த விளையாட்டை பாதுகாப்பாக நடத்தி கொண்டிருக்கும் சேரன் மகாதேவி காவல் அனைத்து ஆய்வாளர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த போட்டியை துவக்கி வைக்க எங்கள் மண்ணின் மைந்தர் மற்றும் எங்கள் மண்ணின் பெரும் நிலக்கலார் எங்கள் பெரியப்பா தங்கவேல் அவர்கள் மத புதல்வன் நம்முடைய பாலமுருகன் அவர்கள் துவக்கி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அடுத்த விளையாட்டு துவக்கி வைக்க நம்முடைய
ஹலோ, இதனை தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடகிழக்குப்பட்டி நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம், மேட்ச் முடிய போகுது. அதனை தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி தேர்ட் ரைட்.
அடுத்த விளையாட்டு துவங்கி வைக்க நம்முடைய மண்ணின் மைந்தர் உழைப்பில் உயர்ந்தவர் கனவிகள் அவர்கள் துவங்கி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உழைப்பால் உயர்ந்தவர். ஹலோ, இந்த விளையாட்டானது ஒரு விறுவிறுப்பாக இருக்கும் என்று.
Last four minutes of play. Anthoninagar பதிமூணு, புதுக்குளம் ஒன்னு.
Hello, இந்த
Third raid, third raid for Anthoninagar.
அருமையான விளையாட்டு, அருமையான விளையாட்டு.
ஹலோ, இதனை தொடர்ந்து home team Sivanthi sports club Pillaikulam வடகிழக்குப்பட்டி நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம். அதனை தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி நீங்களும் கிரவுண்ட் பக்கத்துல ரெடியா இருங்க.
இதை தொடர்ந்து இதை தொடர்ந்து பிள்ளைகளும் விவசாயத்தில் செழிக்க வேண்டும்.
Last three minutes of play.
கடைசி ரெண்டு நிமிட ஆட்டம்.
ஹலோ
ஹலோ. இதனைத் தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம் வடக்கு இருக்கிளப்பட்டி, அதனைத் தொடர்ந்து வட்டக்குளம் சிங்கம்பட்டி, அதனைத் தொடர்ந்து புதத்தான் குடியிருப்பு தமிழா குறிச்சி.
புதத்தான் குடியிருப்பு அந்த அணியானது
Last minute of play.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். நீங்க சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளமும் வடக்கிருக்கப்பட்டி கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம். உங்களுக்கான மேட்ச் இப்போ ஆரம்பிக்க போது நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க. இந்த மேட்ச் இப்போ முடிஞ்சிடும். கொஞ்சம் கிரவுண்ட் பக்கத்துல வந்து கொஞ்சம்
இதற்கு அடுத்தபடியாக கோமுட்டி பிள்ளைகுளம் மற்றும் வடக்கலரிப்பட்டி இரண்டு அணிகளும் மோத உள்ளது. இந்த அணியை கௌரவிக்க நம்முடைய ஊரை சார்ந்த நம்முடைய
மேட்ச் போட்டியானது நிறைவு பெற்றது. அந்தோணி நகர் அணியினர் வெற்றி பெற்றனர். இதனைத் தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைக்குளம்.